மன்னா மார்க் 10வது அதிகாரம் 27வது வசனம், மார்க் 10:27. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். மனுஷரால் கூடாதது தேவனாலே கூடும். அநேக காரியங்கள் நம்மால் கூடாதது, ஆனால் தேவனால் கூடும். அநேக காரியங்களை மனுஷர்கள் நமக்கு செய்ய முடியாது, ஆனால் தேவனாகிய கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். சீஷர்கள் இயேசுவிடத்தில் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டார்கள், யார் ரட்சிக்கப்படக்கூடும்? அப்பொழுது இயேசு சொன்னார், மனுஷரால் இது கூடாது, அந்த தேவனால் கூடும். வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பு கர்த்தருடையது. எந்த ஒரு மனுஷனையும் இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்க முடியும். இயேசுவுக்கு விரோதமாயிருந்த சவுலை கர்த்தர் ரட்சித்தார். எந்த ஒரு மனுஷனையும் ரட்சிக்க முடியும். உங்களையும் என்னையும் ரட்சிக்க கூடுமானால் எவரை வேணுமானால் ரட்சிக்க முடியும். கிருபையினால ரட்சிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை ரட்சிக்க வல்லது. பாவத்திலிருந்து நம்மளை ரட்சிப்பது மாத்திரமல்ல, ஆபத்துகளிலிருந்தும் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்தும் அவர் நம்மளை ரட்சிக்க வல்லவர். மனுஷரால் கூடாதது தேவனாலே கூடும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தரால் உங்களை விடுவிக்க முடியும். கர்த்தரால் மீட்டெடுக்க முடியும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு அனைத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். மனுஷரால் கூடாதது தேவனாலே கூடும். எதெல்லாம் இன்னைக்கு நீங்க என்னால முடியல நீங்க நினைக்கிறீங்களோ, ஐயோ யாராலையும் எனக்கு உதவி செய்ய முடியலையே, இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ, அதுல கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களால் கூடாதது உம்மால் கூடும். எந்த ஒரு மனுஷனாலும் செய்ய முடியாதது தேவனாலே கூடும். எந்த ஒரு நபரை ரட்சிக்க முடியும். விசேஷமாக யாரெல்லாம் அவங்க குடும்பத்துல இருக்கிற மக்கள் ரட்சிக்கப்படணும்னு ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருக்கும் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்தும். உம்முடைய விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதி. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எல்லா பிரச்சனைகளிலிருந்து அவங்களை விடுவீங்க. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுவீங்க ஆண்டவர். எல்லா பண பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை தாங்க. விடுவிக்கப்பட முடியாத பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, மனுஷரால் முடியாதது உம்மாலே கூடும். கர்த்தர் அற்புதத்தை ஒவ்வொருத்தருக்கும் செய்வீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென்.